50,000 ரூபா முன்பணம் இருந்தாலே போதும், இந்த வண்டியை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. வண்டியில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும், ABS, alloy wheels, air bag வந்துடும், லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. Leather seat covers, cut mat உங்களுக்கு எல்லாமே வந்துடும். வண்டியை பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர் தான். நீங்கள் ஈகோ ஸ்போர்ட் ஏதாவது ஒயிட் கலர் லோக்கல் நம்பர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நேரில் வந்து இந்த வண்டியை விசிட் பண்ணி பாருங்க. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,70,000 ரூபா சொல்கிறாரு. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. லோன் வேணாலும் சொல்லுங்கள், நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 62,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கு. Company service record. வண்டியில் பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. இன்ஜின் கண்டிஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஷிஃப்ட் பெட்ரோலுக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,95,000 ரூபா சொல்கிறாரு. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் ஒரு நல்ல கண்டிஷனில் ஷிஃப்ட் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நேரில் வந்து நம்ம ஜாய் கார்ஸில் விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். ஹாய் கைஸ், நம்மளோட ஷோரூம் பேர் பார்த்தீங்கன்னா ஜாய் கார்ஸ். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பெருந்துறை ரோட்டில் பழையபாளையம் பஸ் ஸ்டாப்பில் எம்ஆர்எஸ் பேக்கரி ஒட்டினசந்தில் தான் நம்மளோட ஜாய் கார்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. நம்மளோட ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000த்துலேருந்து ஒரு 20 lakhs வரையுமே எல்லா யூஸ்டு கார்ஸும் சேல் பண்ணிட்டு இருக்கோம். இல்லை உங்களுக்கு எதனா கார் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் அதுவும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபைனான்ஸ் ஆப்ஷன்ஸும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ நம்மளோட ஆஃபீஸில் என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்குன்னு லைன் பை லைனாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வோக்ஸ்வேகன் வென்டோ தான் பார்க்குறீங்க, ஹைலைன் வேரியன்ட். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011, உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,22,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கு. ஃபியூயல் வந்து உங்களுக்கு டீசல். வண்டியோட பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. வண்டியில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும், ABS, alloy wheels, air bag வந்துடும், லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இந்த வென்டோக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம். ஃபோர்டில் எக்கோஸ்போர்ட் டைட்டானியம் தான் பார்த்துட்டு இருக்கோம். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை ஓடி இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,18,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கு. ஃபியூயல் வந்து உங்களுக்கு டீசல். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டாப் எண்டு. வண்டியில் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், 6 ஏர் பேக் வந்துடும், power windows, audio system, leather seat covers, cut mat உங்களுக்கு எல்லாமே வந்துடும். வண்டியை பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர் தான். நீங்கள் ஈகோ ஸ்போர்ட் ஏதாவது ஒயிட் கலர் லோக்கல் நம்பர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நேரில் வந்து இந்த வண்டியை விசிட் பண்ணி பாருங்க. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,70,000 ரூபா சொல்கிறாரு. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. லோன் வேணாலும் சொல்லுங்கள், நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். அடுத்து நீங்கள் நம்ம ஜாய்கார்ஸ்ல என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மாருதி சுசுகி ஷிஃப்ட் VXI வேரியன்ட்டாக பார்க்குறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2015, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 62,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கு. Company service record. வண்டியில் பாடி லைன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. இன்ஜின் கண்டிஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஷிஃப்ட் பெட்ரோலுக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,95,000 ரூபா சொல்கிறாரு. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் ஒரு நல்ல கண்டிஷனில் ஷிஃப்ட் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நேரில் வந்து நம்ம ஜாய் கார்ஸில் விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். டிசைர் தான் பார்க்குறீங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா VDI diesel வண்டி. இது வந்து ZXI top வந்து பெட்ரோல் வண்டி. ஸோ இந்த வண்டி ரெண்டு வண்டியோட டீட்டெயில் சொல்கிற பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா 2010, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 91,000 ஓடி இருக்குது. Company service.
இந்த ஒயிட் கலர் டிசைருக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த சில்வர் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ZXi top end. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2013 கடைசி 16 ரெஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் தான். இந்த வண்டியோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 69,000 ஓடி இருக்கு. Proper company service. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,20,000 ரூபா சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு வண்டியுமே பாடி லைன்ஸு, இன்டீரியர்ஸு, இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்கோடால கொடியாக்குங்க, ஸ்டைல் ப்ளஸ் டாப் எண்ட் வண்டி. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,25,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கு. Proper company service. வண்டியோட ஃபீச்சர்ஸ் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸு, 10 air bag, ABS, alloy wheels, panoramic sunroof எல்லாமே வந்துடும். வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் எதனா கொடியாக்கு எதனா பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு புது வண்டி கண்டிஷனில் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம ஜாய் கார்ஸ்ல வந்து இந்த வண்டியை விசிட் பண்ணி பாருங்க. வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கொடியாக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 19 லட்சம் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்லேயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்க் GLS தான் பார்க்குறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85,000 ஓடி இருக்குது. Proper company service. வண்டியில் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரெண்டு பவர் விண்டோஸ் வந்துடும், ஏசி ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் சீட் கவர்ஸில் எல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குது. வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3 லட்ச ரூபா கோட் பண்ணுறாரு, நெகோஷியபிள் தான். நீங்கள் சாண்ட்ரோ எதுனா நல்ல கண்டிஷனில் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம ஜாய் கார்ஸ் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா Hyundai i10 sports variant 1.2 Kappa engine தான் பார்க்குறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த i10 ஓடி இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,05,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்குது. Proper company service. வண்டியோட பாடி லைன்ஸ் அண்ட் இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த i10க்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,20,000 ரூபா சொல்கிறாரு, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி ஆல்டோ 800. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 23,000 தான் ஓடி இருக்குது. Proper company service. வண்டியில் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரெண்டு power windows, audio system, AC வந்துடும். உள்ள லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. இந்த ஆல்டோ 800க்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோஷியபிள் தான். லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. லோன் வேணாம்னு சொல்லுங்கள், நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த வண்டிக்கெல்லாம் சிபில் ஸ்கோர் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு கம்மியான இனிஷியல் கட்டியே நீங்கள் வந்து மீதி லோனில் பார்த்துக்கலாம். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி வேகனாரு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 75,000 ஓடி இருக்குது. Proper company service. Fuel பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலு. வண்டியோட பாடி லைன்ஸ் அண்ட் இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. வண்டியில் உங்களுக்கு power steering and power windows, audio system, AC வந்துடும். வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வேகனாருக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபா சொல்கிறாரு, நெகோஷியபிள் தான். நீங்கள் வேகனார் எதுனா தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஜாய்கார்ஸில் விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்லேயே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டாடா விஸ்டா குவாட்ராஜெட் இன்ஜின் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 கடைசி 14 ரெஜிஸ்ட்ரேஷனு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 59,000 தான் ஓடி இருக்கு. Proper company service.
இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,20,000 ரூபா சொல்கிறாரு. நெகோஷியபிள் தான். நீங்கள் விஸ்டா எதனா தேடிட்டு இருக்கீங்க, நல்லா மைலேஜ் கொடுக்குற வண்டி டீசலில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம விஸ்டாவை வந்து பார்க்கலாம். வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. கிலோமீட்டரும் கம்மியாக தான் ஓடி இருக்குது. அதுவும் சர்வீஸ் ரெக்கார்டரோட இருக்குது. நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ டைட்டானியம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2015, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 82,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கு. வண்டியில் உங்களுக்கு AC, power steering, power windows, dual air bag, ABS and alloy wheels வந்துடும். இந்த ஃபிகோக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,25,000 ரூபா சொல்கிறாரு. நெகோஷியபிள் தான். நீங்கள் ஃபிகோ டைட்டானியமில் எதனா பார்த்துட்டு இருக்கீங்க, ஒயிட் கலர் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம ஜாய்காஸ்ல வந்து விசிட் பண்ணுங்க. ஒரு நல்ல ரேட்டையே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் i20 Asta வேரியன்ட்டாக பார்க்குறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் 74,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கு. வண்டியோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power windows, ABS, dual air bag, alloy wheels எல்லாமே வந்துடும். வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த i20க்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா சொல்கிறாரு. நெகோஷியபிள் தான். வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரையுமே உங்களுக்கு கரண்ட்டில் தான் இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா கிளாசிக் தான் பார்க்குறீங்க. வண்டியோட மாடல் 2012, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 82,000 ஓடி இருக்கு. வண்டியில் AC, power steering, power windows, audio system வந்துடும். இந்த ஃபியஸ்டா கிளாசிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான். நீங்கள் ஃபியஸ்டா எதுனா தேடிட்டு இருக்கீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் நம்ம ஜாய்காஸ்ல பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி வேகனாருங்க, VXI variant. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012, உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 91,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கு. வண்டியில் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ் வந்துடும். உங்களுக்கு சீட் கவர்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குது. பாடி லைன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வேகனாருக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற பிரைஸ் 3 லட்ச ரூபா கோட் பண்ணுறாரு. நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி வேகனாரில் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். வண்டியோட மாடல் 2015 கடைசி 16, உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 75,000 ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ். வண்டியில் பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ் வந்துடும். ஆடியோ சிஸ்டம் வந்துடும். உங்களுக்கு லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. நீங்கள் ஆட்டோமேட்டிக்கில் எதுனா வேகனார் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நேரில் வந்து இந்த மாதிரி விசிட் பண்ணி பாருங்க. கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,70,000 சொல்கிறாரு. நெகோஷியபிள் தான். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர்டு ஃபிகோ ஃப்ரீ ஸ்டைல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018, உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் ஃபுல் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. வண்டியில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power windows, ABS, dual airbag, alloy wheels, AC, audio system வந்துடும். உங்களுக்கு லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. வண்டியோட பாடி லைன்ஸ் அந்த இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ஃப்ரீ ஸ்டைலுக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,65,000 சொல்கிறது. நெகோஷியபிள் தான். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், பெஸ்ட் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் வெர்னா தான் பார்க்குறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012, உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,15,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்குது. வண்டியோட பாடி லைன்ஸ் இந்த இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வெர்னாக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,10,000 ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான். நீங்கள் நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி செலிரியோ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,06,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Proper company service. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், power windows, dual air bag வந்துடும், AC and leather seat covers போட்டிருக்காங்க. வண்டியோட பாடி லைன்ஸ் அந்த இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த செலிரியோக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,20,000 ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான். இந்த வண்டியை பொறுத்தவரையும் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருக்குது அப்படின்னா 50,000 ரூபா முன்பணம் இருந்தாலே போதும், இந்த வண்டியை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மீதி எல்லாம் பேங்க் சைடில் லோன் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், ஒரு நல்ல ரேட்லேயே எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் என்ன வண்டி பார்க்குறீங்கன்னா நிஷான் மைக்ரா தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2015, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும், power steering, power windows, AC, audio system வந்துடும். வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மைக்ராக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,45,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். நீங்கள் மைக்ரா தேடிட்டு இருக்கீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி ஷிஃப்ட்டு டீசல் வண்டி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. 2015 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 97,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட பாடி லைன்ஸ் அந்த இன்டீரியர்ஸ் ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஷிஃப்ட்டுக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,35,000 ரூபா சொல்கிறாரு. நெகோஷியபிள் தான். நீங்கள் ஷிஃப்ட் டீசல் வண்டி எதனா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம். இனோவா கிறிஸ்டா ஆட்டோமேட்டிக் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016, உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்டு, ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 lakhs வரையுமே போட்டிருக்காங்க. வண்டியோட பாடி லைன்ஸ் அந்த இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. வண்டியில் உங்களுக்கு வர ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து power steering, power windows, ABS, alloy wheels, air bags எல்லாமே வந்துடும். வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. கிறிஸ்டாவை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த கிறிஸ்டாக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15,80,000 ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான். நீங்கள் கிறிஸ்டா எதுனா தேடிட்டு இருக்கீங்க, ஒரு நல்ல வண்டியாக பார்க்குறீங்கன்னா நம்ம ஜாய் கார்ஸில் வந்து விசிட் பண்ணி பாருங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு ரெண்டு தார் இருக்குது. இந்த தாரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011, இந்த தார் பார்த்தீங்கன்னா 2018. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் 50,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ஹார்ட் டாப் ஆல்டர் பண்ண வண்டி. வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஆல்டர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பம்பர்ஸு, டயர்ஸு, ஃபுல்லாக hard top and sunroof extra வச்சிருக்காங்க. வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2018, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,20,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டாப் ஆல்டர் பண்ண வண்டி. இந்த தாருக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,25,000 ரூபா சொல்றாரு. நெகோஷியபிள் தான். ரெண்டு வண்டியுமே ஓட்டுறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கு. அண்ட் பாடி கண்டிஷன்ஸ், இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்கு. ரெண்டுமே நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் தார் எதுனா தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஜாய் கார்ஸில் வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு ஆல்டர் பண்ண தாரும் இருக்கு, உங்களுக்கு வந்து நார்மலாக இருக்கிற வண்டி இருக்கு. ரெண்டுமே வந்து செக் பண்ணி பாருங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது jeep Compass Longitude top end வண்டி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் 2017, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80,000 ஓடி இருக்கு. வண்டியோட பாடி லைன்ஸ் அந்த இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கு. வண்டியில் வர ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா புஷ் ஸ்டார்ட் பட்டனு, உங்களுக்கு ABS, dual air bag, alloy wheels, உங்களுக்கு ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாமே வந்துடும். வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ஜீப் காம்பஸ்க்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,70,000 ரூபா சொல்கிறாரு. நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே எடுத்துக்கலாம்.